Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் ரஜினி சார் செய்தியாளர்கள் சந்தித்து பேசியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல சூப்பரான சில அப்டேட்ஸ்லாம் கூட கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து அவர் நடிக்கக்கூடிய படங்களுக்கான அப்டேட்டும் அவர் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தை பற்றி தான் ரஜினி சார் பேசியிருக்காரு. lal salaam படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அதற்காக பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு, லைக்கா நிறுவனத்துக்கு, இந்த படத்தில் நடித்த அனைத்து நபர்களுக்கும் அவருடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. lal salaam படம் மக்களிடையேவும் சரி ரசிகர்களிடையேவும் ரொம்பவே ஒரு பிடித்தமான ஒரு படமாக மாறி இருக்கு, ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு, இது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. அடுத்தது வேட்டையன் படத்தை பத்தி அவர்கிட்ட அப்டேட் கேட்குறாங்க. ஸோ lal salaam படத்துக்கு அப்புறம் நீங்க இப்போ என்ன படம் சார் நடிச்சிருக்கீங்க, அந்த படத்துக்கான அப்டேட் என்ன சார் கேட்கும்போது வேட்டையன் நடிச்சிருக்கா உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படத்தோடைய ஷூட்டிங் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் பாக்கி இருக்கு, அது இன்னும் ஒரு டூ டூ த்ரீ வீக்ஸ்க்குள்ள முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்தது அந்த இடத்துல விஷ்ணு விஷால் அவர்களை பற்றி கேட்குறாங்க. ஸோ அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கு, அவரோட பர்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இல்லை, எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது விஜய் சாரை பற்றி கேட்குறாங்க. விஜய் சார் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிற இந்த நேரத்தில் விஷால் அவர்களும் நானும் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே அரசியலில் பற்றினாக்கா ஒரு முதல்வர் ஆகணுன்ற கனவோட எல்லாருமே உள்ள வராங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, தொடர்ச்சியாக நடிகர்கள் எல்லாமே கட்சி ஆரம்பிக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல இந்த ரஜினி சார் வந்து இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் அந்த அரசியல் கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அங்கேயே வந்து அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு உடனே அதை சொல்லிட்டு ரஜினி சார் கிளம்பும் போது லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. சார் இந்த படம் முடிச்சுட்டு அடுத்தது உங்களோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது வேட்டையன் படம் முடிச்சுட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும் லோகேஷ் கனகராஜரோட படத்துல தான் நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதோட அப்டேட் ஏதாவது சொல்லுங்க சார், படத்தோட டைட்டில் ஏதாவது சொல்லுங்க சார் போது வெயிட் பண்ணுங்க, அது படம் வரும்போது ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிட்டாரு. ஸோ அடுத்தடுத்து மூணு படங்களுடைய அப்டேட்ஸும் அதை பத்தின விஷயங்களும் அவர் வந்து பேசிட்டு போயிருக்கிறது ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.